என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் குரு பகவானின் பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு தற்சமயம் 7வது வீட்டில் கேது பகவானும், ராசியில் ராகு பகவானும், ராசிக்கு 12வது வீட்டில் சனி பகவானும், ராசிக்கு 2வது வீட்டில் குரு பகவானும் தற்சமயம் சஞ்சாரம் செய்து கொண்டுள்ளனர். இந்த சஞ்சாரத்திலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். வரும் சித்திரை மாதம் 18ஆம் தேதியன்று 1/5/2024 அன்று புதன்கிழமை மாலை மணி 5:21க்கு குரு பகவான் மேச ராசியில் தனது பயணத்தை முடித்து கொண்டு ரிஷப ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் பெயர்ச்சியாக போகிறார். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் 3வது வீட்டில் பெயர்ச்சியாக போகிறார். 3வது வீட்டில் குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கும் பொழுது சிறு சிறு பிரச்சனைகளை குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். நம்ம சித்தர் புலிப்பாணி அவர்கள் சொல்வதை போல, கேளப்பா குருபதியும் மூன்றில் ஏற கெடுதி மெத்த செய்வானடா வேந்தன் தானும், ஆளப்பா அகத்திலே களவு போகும் அப்பனே அரிட்டமடா சிசுவுக்கேதான், கூலப்பா கூலங்கள் எல்லாம் ஆண்ட குற்றமில்லா காந்தேரி மகனே தானும், வீலப்பா வீம்பன் கை கதையிலேயே விழுந்தானை மலை போல சாய்ந்தானே சொல்லு அப்படின்ட்டு நம்ம சித்தர் புலிப்பாணி அவர்கள் சொல்லியிருக்கார். அதனால் ராசிக்கு 3வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரிக்கக்கூடிய காலங்களில் உங்களது கைப்பொருள்களை கவனமாக வைத்து கொள்வது நல்லது. கூடவே இருப்பாங்க உங்கள் எதிரிகள், கவனமாக இருக்கணும், இல்லாட்டி உங்களை ஏமாத்திடுவாங்க. அதனால் எந்த நேரமும் நீங்கள் அலர்ட்டாக இருப்பது உங்களுக்கு நல்லது. சோம்பல் கூடாது. எந்த நேரமும் ஒரு சோம்பேறித்தனம் உங்களுக்கு இருக்கும். எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்ச நேரம் சென்று பார்த்துக்கலாம், ஒரு அரை மணி நேரம் சென்று பார்த்துக்கலாம், சாப்பிட்டு வந்தோடனே பார்த்துருவோம். அப்படி ஒரு சோம்பேறித்தனம் உங்களுக்கு உருவாகும். அந்த சோம்பேறித்தனம் உருவாகாமல் நீங்கள் பார்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டேயும் ரொம்ப அன்பாகவும் ரொம்ப பாசமாகவும் ரொம்ப இனிமையாகவும் பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு உருவாகும்.
நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய பேச்சு இருக்கும். பேச்சில் ஒரு அழகு இருக்கும். கரெக்டாக பேசுவீங்க, சிரிச்சுக்கிட்டே பேசுவீங்க. அப்படி ஒரு குணத்தை குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். சாப்பாட்டு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. இல்லாட்டி வயிறு உபாதைகள் உங்களுக்கு உருவாகும். அதனால் சாப்பாடு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்தில் புகழ், மதிப்பு, மரியாதைகள் கூடும். அதனால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பகவான் மேலும் மேலும் நன்மையை செய்வார். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு அடிக்கடி வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். அடிக்கடி போயிட்டு வருவீங்க. இந்த வெளியூர் பயணத்தவே நீங்கள் கோயில் கோயிலுக்காக போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவரு கோயில் கோயிலாக போகிறக்கு உள்ள கிரகம்தான். அதனால் ஆன்மீக கிரகம்தான். அதனால் நீங்கள் அடிக்கடி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வாகனங்கள் பிரச்சனையை உண்டாக்கி தரும். அடிக்கடி உங்களது வாகனங்களுக்கு செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு உண்டாக்கி தருவார். மாணவர்கள் கல்வியில் முழுமையான நாட்டத்தை செலுத்தக்கூடியது நல்லது. ஏன்னா ஒரு சோம்பல் உருவாயிருக்கும்ல மீன ராசியில் பிறந்தவர்கள். எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையை அப்புறம் பார்த்துங்களாங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். அந்த எண்ணம் மாணவர்களுக்கு கல்வியில் உருவாகக்கூடாது. அதனால் மாணவர்கள் கல்வியில் எந்த நேரமாக இருந்தாலும் அந்த நேரத்தை கல்வியில் செலவு செய்வது ரொம்ப நல்லது. மூணாவது வீட்டில் அமர்ந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மீன ராசிக்கு ஏழாவது வீட்டை பார்ப்பார். ஏற்கனவே ஏழாவது வீட்டில் கேது பகவான் அமர்ந்துள்ளார். இந்த குரு பகவானும் பார்க்க போகிறப்ப டக்குன்னு கேது பகவான் ஆக்டிவ் ஆயிடுவார். ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஆக்டிவ் ஆயிடுவார். திருமண தடைகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தார்ல கேது பகவான், இனிமேல் உருவாக்க மாட்டாருங்க. குரு பார்ப்பின் கோடி குற்றங்கள் நிவர்த்தி ஆகும். அதனால் திருமணத்துக்கு வரன் தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இனிமேல் வரன் கிடைக்கும். திருமணமும் நல்ல முறையில் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடத்தில் திருமணத்தை குரு பகவான் நடத்தி வைப்பார். கேது பகவான் இனிமேல் அமைதி ஆயிடுவாருங்க. குரு பார்வை வந்துருச்சுல்ல கேது பகவானுக்கு, அதனால் கேது பகவான் இனிமேல் அமைதி ஆயிடுவார். அந்த கேது பகவானும் உங்களுக்கு நன்மையை செய்வார், ஞானத்தை கொடுப்பார். அந்த ஞானம் உங்களைய உயர்த்தும். ஏன்னா ஒரு 2 நாள் கழித்து நடக்கக்கூடியதை நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களுக்கு கூறுவீர்கள். அந்த ஞானத்தை கேது பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். கூட்டு நண்பர்களுக்கு இடையே இருந்து வந்த பொறாமைகள் மாறும். கூட்டு நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். ஏன்னா 7வது வீட்டை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்ப்பதால் இந்த 7வது வீடு தாங்க உடுப்பு கடை. உடுப்பு கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தா 7வது வீடு. அதாவது துணிக்கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள். இந்த துணிக்கடை தொழிலில் உள்ளவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அவர்களது துணிக்கடை வியாபாரத்தை விரிவு செய்வார்கள். துணிக்கடை தொழிலில் உள்ளவர்களுக்கு தொழிலில் இனி லாபத்தை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். கணவன் மனைவிக்குள்ளே இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். ஏன்னா 7வது வீட்டில் கேது பகவான் இருந்தாரா, அந்த கேது பகவான் சின்ன சின்ன பிரச்சனைகளை அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்தாரா, குரு பகவான் இப்போ 5ஆம் பார்வையாக பார்க்க போகிறாரா, அதனால கணவன் மனைவி இருவருக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இனிமேல் மாறிடும். கணவன் மனைவி இருவரும் இனிமேல் அந்நியன்யமான உறவு நிலை உங்களுக்கு உண்டாகும். குரு பகவான் எப்படியெல்லாம் வேலை செய்ய போறார் பாருங்க. குரு பார்ப்பின் கோடி குற்றங்கள் நிவர்த்தி ஆகும். அதனால இந்த குரு பகவான் உங்களது 7வது வீட்டை 5ஆம் பார்வையாக பார்ப்பதால் இந்த 5வது வீட்டில் உள்ள குறைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். அதாவது திருமணம் நடக்கும். நண்பர்களுக்கு இருந்து இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். உடுப்பு கடை வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்படி எல்லாம் குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை செய்ய போகிறார். ராசிக்கு 3வது வீட்டில் அமர்ந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாவது வீட்டை பார்ப்பார். இந்த ஒன்பதாவது வீடுங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தந்தை ஸ்தானம், அப்பாவுடைய வீடு. இந்த ஒன்பதாவது வீட்டை குரு பார்த்தால் அந்த ஒன்பதாவது வீட்டில் இருக்கக்கூடிய குறைகளும் நிவர்த்தி ஆகும். அந்த ஒன்பதாவது வீடும் டக்குன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இவ்வளோ நாள் மந்தமாக உங்களுக்கு பலனை கொடுத்துட்டு இருந்த ஒன்பதாவது வீடும் இனிமேல் நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன செய்வார்? இந்த ஒன்பதாவது வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். அப்போ ஒன்பதாவது வீட்டை குரு பார்த்தால் தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். அப்பா இதுக்கு முன்னாடி ஏதாவது கேட்டார்னா நீங்கள் செவுத்தை பார்த்துட்டு பதில் சொல்லுவீங்க, இல்லாட்டி மேலே எங்கிட்டாவது பார்த்துக்கிட்டு பதில் சொல்லுவீங்க. இதெல்லாம் இனிமேல் மாறிடும். அப்பா என்ன கேட்டாலும் நின்று நிதானமாக அப்பாவுடைய மூஞ்சியை பார்த்து, அப்பா இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு உள்ளதை சொல்லிட்டு போயிடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல நோக்கத்தை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். பூர்வீகத்தில் அசையா சொத்தில் இருந்த பிரச்சனைகள் இனிமேல் மாறப்போகுது. ஏன்னா ஒன்பதாவது வீடுங்கிறது பூர்வீகஸ்தானம். அதனால் பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் இனிமேல் மாறப்போகுது. அசையா சொத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அசையா சொத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. இந்த ஒன்பதாவது வீடுங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செவ்வாயுடைய வீடு ஒன்பதாவது வீடு. அதனால் இந்த செவ்வாயோட வீடு ஒன்பதாவது வீடாக இருக்கிறனால அந்த செவ்வாயும் அந்த வீட்டுக்கு உண்டான பலனை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார். அப்போ ஒன்பதாவது வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் வெளிநாடு போய் படிக்கணும்னு எண்ணம் உடையவர்கள் வெளிநாடு சென்று படித்து வரலாம். வெளிநாடு தொழில் அமையணும் என்ற எண்ணத்தில் உள்ளவர்களுக்கு வெளிநாடு தொழில் அமையும். அதே மாதிரி இந்த கல் தொழில், மண் தொழில், செங்கல் தொழில், ஜல்லி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபத்தை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். எலக்ட்ரானிக் தொழில், தங்க நகை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றம் இருக்குதுங்க. எலக்ட்ரானிக் தொழிலில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். எலக்ட்ரானிக் தொழிலின் சாதனங்கள் இனிமேல் உச்சத்தை தொடும்.
தங்க நகை வியாபார தொழிலில் லாபம் ஏற்படும். தங்க நகை விலைவாசிகள் இனி உச்சத்தை தொடும். இப்படியெல்லாம் இந்த ஆண்டு குரு பகவான் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பான பலனை வாரி வழங்கப் போகிறார். அதே மாதிரி இந்த குரு பகவான் மூணாவது வீட்டில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசியின் 11வது வீட்டை பார்ப்பார். இந்த 11வது வீடுங்கிறது லாபஸ்தானங்க. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் கூட அந்த வேலையில் சோம்பேறித்தனம் இல்லாமல் இருந்தால் போதுமானது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் லாபங்கள் உண்டாகும். அதுவுமே இந்த செவ்வாய் இந்த குரு பகவான் பார்க்குறாருல, அந்த இடத்து தொழிலை மட்டும் நல்லா விரிவு ஏற்படுத்தும். அதாவது ஏழாவது வீட்டை பார்ப்பதால் அந்த புதனுடைய தொழில் நல்லா விரிவாகும். அந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த புத்தக தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி புத்தக அச்சீட்டாளர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். அதே மாதிரி தபால் நிலையத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், ஆமாம், தபால் அஞ்சல் துறையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இனி அவருடைய பணி சிறக்கும். அவருடைய பணியில் உயர்வு உண்டாகும். பதவி உயர்வு அவங்களுக்கு கிடைக்கும். சம்பள உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பாங்க, அப்படியே வாங்க, செவ்வாயுடைய வீட்டை பார்க்குறார், ஒன்பதாவது வீட்டை. அதனால் இந்த குரு பகவான் ஒன்பதாவது வீட்டை பார்ப்பதால் இந்த ஒன்பதாவது வீட்டுக்கு சம்பந்தமான தொழில்கள் நல்ல முன்னேற்றத்தை அடையும். செவ்வாயுடைய தொழில் நல்ல முன்னேற்றத்தை அடையும். இந்த கல், மண், ஜல்லி இந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஹோட்டல் தொழில் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கும் தொழிலில் நல்ல லாபத்தை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இந்த 11வது வீடுங்கிறது சனியோடைய வீடு. அதனால் சனியின் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வாழ்க்கையில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தருவார். இரும்பு தொழில், பழைய இரும்பு தொழில், லவர் தொழில், எண்ணெய் தொழில், இதிலெல்லாம் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அதாவது மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஓரளவுக்கு நல்ல ஒரு பலனை குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக வாரி வழங்குவார். ஆனால் இருந்தாலும் கூட வாழ்க்கையில் கவனம் தேவை. உங்களுடைய பொருள்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது.
கடன் வாங்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. கடன்கள் கெட்ட நேரத்தில் அதிக கடன்கள் கிடைக்கும். ஏன்னா மீன ராசிக்கு ஏழரை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அதை கட்ட முடியுமா அப்படின்னா கட்டிடலாங்க, லாபம் கிடைக்குது, கட்டிடலாம். இருந்தாலும் கூட கவனமாக இருப்பது நல்லது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.